வணக்கம். இன்று நவம்பர் 1, 2022. இன்றைய தங்கத்தின் விலை 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராம் 4705 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இது நேற்றைய விலையை விட 10 ரூபாய் குறைந்துள்ளது. 8 கிராம் 37,640 ரூபாய்க்கும் 10 கிராம் 47,050 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 24 கேரட் தங்கத்தின் விலை இன்று கிராமுக்கு 10 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் 5107 ரூபாய்க்கும் 8 கிராம் 40,856 ரூபாய்க்கும் 10 கிராம் 51,070 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. இன்றைய வெள்ளியின் விலை இன்று வெள்ளி ஒரு கிராமிற்கு 70 காசுகள் அதிகரித்து 63 ரூபாய் 70 காசுகளுக்கு விற்கப்படுகிறது. 8 கிராம் வெள்ளியின் விலை 509 ரூபாய் 60 காசுகளுக்கு விற்கப்படுகிறது. 10 கிராம் வெள்ளியின் விலை 637.
பெட்ரோல் மற்றும் டீசலின் விலை இன்று பெட்ரோல் 102 ரூபாய் 63 காசுகளுக்கும் டீசல் 94 ரூபாய் 24 காசுகளுக்கும் விற்கப்படுகிறது.